எந்த ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல். எந்த ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல்.
நீ எந்த ஸ்கூலு, நானும் அந்த ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூலு, அதுதான் நம்ம ஸ்கூலு. அம்மா அப்பா டீச்சர் கூட ஊரு மக்கள் சேர்ந்து அரசு பள்ளியின் அங்கம் ஆவோம் எஸ்எம்சியில் சேர்ந்து.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ இ சொல்லு ஸ்மார்ட்டா.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ இ ஈ சொல்லு ஸ்மார்ட்டா. ஏது கல்விக்கு இங்க காசு, அரசாங்க பள்ளிக்கூடம் மாசு.
சடுகுடு சடுகுடு ஸ்மார்ட் புக்கு, அரசு பள்ளி ஹைடெக், கசடர கசடர நீ படிச்சு பெருமை சேரு நாட்டுக்கு.
எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல். எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல். எந்த ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல்.
எந்த ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல்.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ இ ஈ சொல்லு ஸ்மார்ட்டா.
ஏது கல்விக்கு இங்க காசு, அரசாங்க பள்ளிக்கூடம் மாசு.
அன்பார்ந்த பெற்றோர்களே, மாணவ மாணவியர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் வணக்கம். அரசு உயர்நிலைப் பள்ளி இடைகால், இது நம் பள்ளி. உங்கள் அனைவருக்கும் ஒரு நற்செய்தி. நம் பள்ளியில் மாணவர் சேர்க்கை திருவிழா தொடங்கிவிட்டது.
இனிக்கும் இலவச கல்வி இங்கு இருக்க,
கசக்கும் கட்டண கல்வி எதற்கு?
நம் பள்ளியின் சிறப்பு அம்சங்கள்:
ஆண்டுதோறும் அதிக மதிப்பெண்ணுடன் நூறு சதவீத தேர்ச்சி,
அனைத்து பாடங்களுக்கும் செயல்திறன் மிக்க அக்கறையுடன் கூடிய ஆற்றல் மிகு ஆசிரியர்கள்,
ஆறு முதல் பத்து வரை ஆங்கில வழி கல்வி, காலை மாலை சுவையான உணவுடன் கூடிய சிறப்பு வகுப்புகள்,
ஸ்மார்ட் கிளாஸ் வசதி, மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயை பெற்றுத்தரும் எட்டாம் வகுப்பிற்குரிய என் எம் எம் எஸ் தேர்ச்சிக்கான சிறப்பு வகுப்பு,
ஆண்டுதோறும் ஆயிரம் ரூபாய் பெற்றுத்தரும் ஒன்பதாம் வகுப்பிற்குரிய ட்ரஸ்ட் தேர்ச்சிக்கான சிறப்பு வகுப்பு,
மாதந்தோறும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாயை பெற்றுத்தரும் பத்தாம் வகுப்பிற்குரிய என்டிஎஸ்சி தேர்ச்சிக்கான சிறப்பு வகுப்பு,
மாநிலத்திலேயே சிறந்த உட்கட்டமைப்பு,
காற்றோட்டத்துடன் கூடிய நவீன வகுப்பறைகள்,
சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர்,
கட்டணமில்லா கல்வி,
சுட சுட ச- சுவையான சத்துணவு.
அப்பப்பா, இது மட்டுமா? இன்னும் இருக்கின்றன, கேளுங்கள்.
பரந்த இயற்கையுடன் கூடிய விளையாட்டு மைதானம்,
படைப்பாற்றலை வளர்க்கும் ஐந்து பாடங்களுக்கும் பரிசுடன் கூடிய மன்றங்கள்,
திறமையை வெளிப்படுத்தும் யோகா, தியானம் மற்றும் கராத்தே,
சாதாரண குழந்தையும் சாதனை குழந்தைகளாக உருவாக்கும் பள்ளி நம் பள்ளி. அக்கா அக்கா, உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா?
என்னக்கா அது?
நேத்தையில இருந்து என் தம்பி எல்லாரையும் வாங்க உட்காருங்க என்ன சாப்பிடுறீங்களான்னு சிறப்பா உபசரிக்கிறான்.
அப்படியாக்கா?
அதுக்கு முன்னாடியெல்லாம் ஒன்று ரெண்டு கூட என்ன தெரியாது, அது ஏன் வாய்ப்பாடு கூட தெரியாதுன்னா பார்த்துக்கோங்களேன்.
அப்படியாக்கா? அப்புறம்?
நேத்தையில இருந்து எல்லா நம்பர்ஸையும் அழகா சொல்றான், வாய்ப்பாடு பிச்சு உதறான், அழகா எழுதுறான், இங்கிலீஷ் தமிழ்னு எல்லா படத்தையும் சூப்பரா வாசிக்கிறான்.
அப்படி என்னக்கா மாயம் செஞ்சீங்க?
அதுவா, நம்ம பக்கத்துல இருக்கிற இடைகால அரசு உயர்நிலை பள்ளியில என் தம்பியை கூட்டு போய் சேர்த்தேன். அதுதான்.
கலாக்கா கலாக்கா, எங்க உங்க தம்பியை சேர்க்க இவ்வளவு வேகமா போறீங்க?
அதுவாக்கா, என் தம்பியை இடைக்கால அரசு உயர்நிலை பள்ளியில தான் சேர்க்க போறேன்.
ஒரு நிமிடம் இருங்கக்கா, நானும் என் தம்பியை கூட்டிட்டு வந்துடுறேன்க்கா. அக்கா, நான் சொல்ல மறந்துட்டேன், நீங்க சொன்ன பள்ளிக்கூடத்துல தான் எங்க வீட்டு மேலே வீட்டு பிள்ளைங்களை சேர்த்திருக்காங்க, கீழே வீட்டு பிள்ளைங்களை சொ- சேர்த்திருக்காங்க. ஏன் நம்ம எதிர் வீட்டு அக்கா பிள்ளைங்களை கூட அங்கதான் சேர்த்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் என் தம்பியை சேர்க்காம இருப்பேனா?
சரிக்கா, நான் வெயிட் பண்றேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம தம்பிகளை அந்த பள்ளியிலே சேர்த்துருவோம்க்கா. ஹாய் கீதா, எங்க பரபரப்பா கிளம்பிட்டீங்க?
தம்பியை ஸ்கூல்ல சேர்க்கணும், அட்மிஷன் போடணும், அதான் பக்கத்துல கேட்கலாம்னு போய்கிட்டு இருக்கேன்.
அட, இதுக்கு எதுக்கு அக்கம் பக்கத்துல கேட்கணும்? அதான் நமக்குன்னு இருக்கே, நம்ம இடைக்கால அரசு உயர்நிலை பள்ளிக்கு போங்க.
அட, அப்படி என்னங்க அரசு பள்ளியில ஸ்பெஷல் இருக்கு?
அப்படி கேளுங்க, அரசு பள்ளியில ஒரு பைசா செலவில்லாம அட்மிஷன் போட்டு மேற்படிப்பு வரைக்கும் இலவசமா படிக்கலாம்னா பாத்துக்கோங்களேன்.
அட அப்படியா, கேட்கவே அருமையா இருக்கு.
இது என்னங்க, அரசு பள்ளியில படிச்சா medical seat, engineering, arts and science college இது எல்லாமே நம்ம பிள்ளைங்களுக்கு ஃப்ரீ தான். அது மட்டும் இல்ல, இதுல அதிரடி ஆஃபர் கூட இருக்குதுன்னா பாத்துக்கோங்களேன்.
அட, இதுல கூட அதிரடி ஆஃபரா? ஏக்கா ஏக்கா, உடனே சொல்லுங்கக்கா.
அரசாங்க வேலையிலையும் கூட அதுல படிச்ச நம்ம பிள்ளைங்களுக்கு தான் முன்னுரிமை.
அப்படின்னா என் பையனையும் இடைகால அரசு உயர்நிலை பள்ளியில தான் சேர்க்க போறேன்.
இடைக்கால அரசு உயர்நிலை பள்ளியின் சிறப்பு அம்சங்கள்:
ஆண்டுதோறும் அதிக மதிப்பெண்ணுடன் நூறு சதவீத தேர்ச்சி,
அனைத்து பாடங்களுக்கும் செயல்திறன் மிக்க அக்கறையுடன் கூடிய ஆற்றல் மிகு ஆசிரியர்கள்,
ஆறு முதல் பத்து வரை ஆங்கில வழி கல்வி, காலை மாலை சுவையான உணவுடன் கூடிய சிறப்பு சிறப்பு வகுப்புகள்,
ஸ்மார்ட் கிளாஸ் வசதி, மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயை பெற்றுத்தரும் எட்டாம் வகுப்பிற்குரிய என்எம்எம்எஸ் தேர்ச்சிக்கான சிறப்பு வகுப்பு,
ஆண்டுதோறும் ஆயிரம் ரூபாய் பெற்றுத்தரும் ஒன்பதாம் வகுப்பிற்குரிய ட்ரஸ்ட் தேர்ச்சிக்கான சிறப்பு வகுப்பு,
மாதந்தோறும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாயை பெற்றுத்தரும் பத்தாம் வகுப்பிற்குரிய என்டிஎஸ்சி தேர்ச்சிக்கான சிறப்பு வகுப்பு,
மாநிலத்திலேயே சிறந்த உட்கட்டமைப்பு,
காற்றோட்டத்துடன் கூடிய நவீன வகுப்பறைகள்,
சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், சுவையான சத்துணவு.
கட்டணமில்லா கல்வி, இது மட்டுமா, இன்னும் இருக்கின்றன, கேளுங்கள்.
இரு பாலரும் தனித்தனி சுத்தமான கழிப்பறை வசதி,
பாதுகாப்புடன் கூடிய அறிவியல் ஆய்வுக்கூடம்,
அறிவை வளர்க்கும் நூலகம்,
கணினி பயிற்சி வகுப்பு,
பரந்த இயற்கையுடன் கூடிய விளையாட்டு மைதானம்,
படைப்பாற்றலை வளர்க்கும் ஐந்து பாடங்களுக்கும் பரிசுடன் கூடிய மன்றங்கள்,
திறமையை வெளிப்படுத்தும் தியானம், யோகா, கராத்தே.
சாதாரண குழந்தையும் சாதனை குழந்தைகளாக உருவாக்கும் பள்ளி நம் பள்ளி.
இந்த ஆண்டிலிருந்து சேரும் மாணவர்களுக்கு சிறப்பு வாகன வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறேன், இனிக்கும் இலவச கல்வி இங்கு இருக்க
கசக்கும் கட்டண கல்வி எதற்கு? உங்கள் பிள்ளைகள் அனைத்து பாடங்களிலும் நூற்றுக்கு நூறு பெற வேண்டுமா?
விளையாட்டு வீரர்களாக வேண்டுமா?
ஒழுக்கத்துடனும் நற்பண்புடனும் வளர வேண்டுமா?
கலை அறிவியல், கைவினைப் பொருட்கள், தையல், இசை, நடனம், ஓவியம் இவற்றை கற்று தேர வேண்டுமா?
ஆம் எனில் உங்கள் பிள்ளைகளை சேர்ப்பதற்கு ஏற்ற ஒரே பள்ளி.